ஏக்கா பேசுங்கக்கா, கோவம் வந்துடும் எனக்கு.
ஹரிஷ்மா.
ஆ, கரிசிமாவா? அரிசி மாவா? ஏன் அரிசி மாவே? என்னடா பேரு இது, அரிசி மாவுன்னு வச்சிருக்காங்க. ஏக்கா, என்ன பேரு உங்க பேரு? ஏக்கா, உங்க அக்கா பேர் என்ன பேரு?
ஹரிஷ்மா.
அரிசி மாவா? நீங்க போயிட்டு அந்த அரிசி மாவு வர சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்க பேர் என்ன பேருக்கா?
ஹரிஷ்மா.
அரிசி மாவு.
இல்ல, ஹரிஷ்மா.
அந்த புள்ள யாரும் அரிசி மாவு அரிசி மாவுன்னு சொல்லுது?
அவளுக்கு வந்து தெரியாது. நான் சொல்றேன், என் பேரு ஹரிஷ்மா.
அரிசி மாவு. யாடா சிரிக்கீங்க? நான் அரிசி மாவுன்னு கரெக்டாக தான் சொன்னேன். ஏய் ரஞ்சித், பக்கத்துல வந்தா மூக்க கடிச்சிருவேன்.
One, two, Jesus. ஏ அம்மா, ஏ அம்மா. இழுத்துரு, இழுத்துரு, இழுத்துரு. ஏ, இழு, இழு, ஏ, விடாத, விடாத, இழு, இழு. இழுத்துரு, இழுத்துரு, விட்டுறாத. வீடியோ, இழு, விட்டுறாத. சூப்பர். போட்டு, போட்டு. இழு, இழு, போட்டா, நீ இழு. ஏ அம்மா, ஏ அம்மா. நீ அங்க தள்ளி போங்க, தள்ளி போ.
போங்க, போங்க. ஏ, வேகமா, வேகமா, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. ஏங்க, தள்ளி வா, தள்ளி வா. ஏ, விட்டுறாத, இழு. ஏ, இழு பாப்பா, விடாத. விட்டுறாத, இழு, இழு. ஏ அம்மா, ஏ அம்மா. ஐயையோ, ஐயையோ.
மாட்டேன், ஏசப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். பொய் சொல்ல மாட்டேன், சண்டை போட மாட்டேன். ஏசப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஏசப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அவரோட செல்ல புள்ள நானு.
அம்மா. கையில கொடுக்கணும், போடக்கூடாது. கையில கொடுங்க. கையில கொடுங்க, கொடுங்க. கேட்க.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு வண்டி, பரலோகம் போகும் மெட்ரோ வண்டி. நீ ரெடியா தம்பி, நீ ரெடியா? பரலோகம் போக நீ ரெடியா? நீ ரெடியா தம்பி, நீ ரெடியா? பரலோகம் போக நீ ரெடியா?
அவங்க அப்பா பேரு?
அந்த பையன் பேரு இந்த தாவீது வந்து அவங்க குடும்பத்துல எட்டாவது பிறந்த பையன். எட்டாவது பையன், சரியா? ஞாபகம் வச்சிருக்கணும், சரியா? அப்போ அவங்க தாவீது இருந்த நாட்டுல ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் வந்து சவுல் அரசர், சரியா? அப்ப வந்து என்ன நடக்கும்னா, தாவீது இருந்த நாடு வந்து இஸ்ரவேல் நாடு. அப்போ இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தருக்கும் வந்துட்டு ஒரு யுத்தம் நடக்கும்.
பிள்ளைகளை கூட்டி சேர்த்து இவ்வளவாக ஆண்டவரே பாடல், கதைகள், வசனங்கள், பப்பட் ஷோ மூலமாக ஆண்டவரே உமது அன்பை ஆண்டவரே வெளிப்படுத்த உதவி செஞ்சீங்களே, நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு பாடல்கள், வசனங்கள் அந்த பிள்ளைகள் மனதில் பதிய நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பிற்காலத்தில் அது பிரயோஜனப்பட நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இப்போ ஆண்டவரே அவங்க மனதில் விதைத்த விதைகள் 1, 10, 60, 100மாக அந்த பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்க நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.